வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி சாப்பிட்றதுனால நமக்கு ஏற்படுற நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கோழிக்கறி சாப்பிட்றதுனால என்னென்ன நல்ல விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆயுர்வேத முறையில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நமக்கு இருக்கிற வாதம், பித்தம், கபநாடி இந்த வகைகளில் இருக்கிற பித்தமெல்லாம் நாள் பித்த நாடி வந்துட்டு நம்மளுக்கு மேலோங்கி இருக்கணும்னா அதுக்கு வந்துட்டு நம்ம கோழிக்கறி சாப்பிட்டோம்னா அது மேலோங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாடி விஞ்ஞானம் சொல்லுதுன்னு சொல்கிறாங்க. மேலும் உடலுக்கு வெப்பத்தை கொடுக்குற குணம் வந்துட்டு கோழிக்கறிக்கும் ஒன்றா. பருவகால சூழ்நிலைக்கு ஏற்ப கோழிக்கறியை வந்துட்டு கோடை காலத்தில் அவாய்ட் பண்ணிட்டு குளிர்காலங்களில் நம்ம சாப்பிட்டோம்னா அது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. வெப்ப மிகுந்த கோடை காலத்தில் நம்ம வெப்பத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கோழிக்கறியை சாப்பிட்றதுனால நமக்கு வயிற்றுப்போக்கு, அஜீரண தொந்தரவு இது எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா ரொம்பவே வீக்காக இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு நாட்டுக்கோழி சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. அதாவது முறுக்கில்லாத வாலிபர்கள், உடல் வலு இல்லாத புய்பெய்திய பெண்கள், புதுமண தம்பதிகள், நீடித்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாத்துக்குமே கோழிக்கறியை ஒரு உணவாக மட்டும் இல்லாமல் மருந்தாகவும்.